அதனாலதான் சிவமும் சக்தியும் பிரிந்து இருக்கவே முடியாதுங்கிறோம். அந்த சிவமும் சக்தியும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடம் நம்ம கொங்கு நாட்டில் தான் இருக்கு. திருச்செங்கோட்டுல தான் அப்படி மாதொரு பாகனாக அர்த்த நாரியாக சிவசக்தியாக அவனும் அருளும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோலத்துல பெருமான் நமக்கெல்லாம் காட்சி கொடுக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலம் இந்த திருச்செங்கோடு. சரி, இப்ப இந்த அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு சொல்றோம், அவனும் அருளும் சிவமும் சக்தியும் எல்லாம் சொல்றோம்ப்பா. ஆனா இந்த சாக்த சமயம் என்கிற ஒரு வழிபாடு சக்தியை மட்டும்தானே பெருந்தெய்வமா வைத்து வழிபடுகிறது, அது சிவத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா அதனால தான் நம்ம அபிராமி அந்தாதி பாடின அபிராம பட்டர் சாக்தத்தை பத்தி பெருசா பேசல. அவர் ஒரு புது சமயத்தை காட்டுகிறார் நமக்கு. அதுதான் என்ன சமயம்? அபிராமி சமயம். சாக்தத்துல சக்தி மட்டும்தான் பெருந்தெய்வம். அபிராமி சமயம் அப்படி பார்த்ததே இல்லை. அது சிவமும் சக்தியும் சேர்ந்ததுதான் தெய்வம்னு பார்ப்பது அபிராமி சமயம். அதை எடுத்த எடுப்புலேயே அபிராம பட்டர் நமக்கு காட்டுகிறாரு. காப்பு செய்யுள் பாடுகிற பொழுது விநாயகரை உமை மைந்தனேன்னு கூப்பிடல. எப்படி கூப்பிடுகிறாரு? தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரதம்பாகத்து உமை மைந்தனேங்கிறாரு. சிவபெருமானுக்கு ஒரு பில்டப் கொடுத்துதான் அம்பிகை மைந்தனேன்னு சொல்கிறாரு. இன்னும் அபிராமி அந்தாதியில எத்தனை இடங்கள் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. யாரா பனி அவர் வந்து பனிதரும் திங்களும் சந்திரனை தரித்திருக்கிறாரு, பாம்பு தரித்திருக்கிறாரு, கொன்றை மலர் சூடியிருக்கிறாரு. இந்த சிவபெருமானும் நீயும் என் மனதில் எப்போதும் இருக்குங்கிறாரு. அபிராம பட்டர் அம்பிகை அடியாரா இருந்தாலும் அவர் அம்பிகையை எப்படி பார்க்கிறாரு? சிவசக்தி சுரூபமா தான் பார்க்கிறாரு. சிவமும் சக்தியுமா மட்டும்தான் நீ என்னோட மனசுல வந்து நிக்கணும். அதுவும் இன்னொரு இடத்துல சொல்றாரு, புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால். அதாவது சிவமும் சக்தியும் ஒன்னா சேர்ந்து நமக்காக இங்க வந்திருக்கிறார்னு அபிராம பட்டர் சொல்றார். அப்படி அவர் எல்லா இடத்துலையும் சிவத்தையும் சக்தியும் சேர்த்து தான் பார்க்கிறார். அதுதான் அபிராமி சமயத்திற்கும் சாக்தத்திற்கும் இருக்கக்கூடிய ஒரு வேறுபாடு. அப்படி பார்க்கிற அபிராம பட்டர் ஒரு இடத்துல என்ன சொல்றாரு? அவ்வியன் தீர்த்தனை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலனின் மேல் வரும்போது வெளி நிற்கவே வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்விய உங்கள் திருமணக் கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தனை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய கால. புருஷன் முண்டாட்டியா கூட வர வேணாம், திருமணத்தன்னைக்கு நீங்க எப்படி ஒரு கணவன் மனைவியாக இருந்தீர்கள் என்றோ அந்த திருமண கோலத்தோடு வந்து நீங்கள் என்னை வந்து காத்தருள வேண்டும்னு கேட்கிறாரு. ஏன் கேட்கிறாரு இப்படி? ஏன்னா அப்படித்தானே வந்து பெருமான் மார்க்கண்டேயரையும் காத்தருளினாரு. அந்த தலம் தானே திருக்கடவூர். அதனால அவருக்கும் அதே கேள்வி கேட்கிறாரு. சரி, இந்த மார்க்கண்டேயர் வரலாறுன்னு பார்க்கிற பொழுது மார்க்கண்டேயர் வரலாறுல பெருமான் திருமண கோலத்துல வந்தாரு, சிவமும் சக்தியுமா வந்தாருன்னு சொல்றியப்பா, ஆனா வந்து வந்தது சிவந்தானேன்ட்டு கேட்டா அங்கும் சிவசக்தியாகத்தான் இறைவன் வந்தார். வந்தவர் சிவபெருமான் வலது காலால யமனை உதைக்கல, யமனை உதைத்தது இடது கால். இடது கால அம்பிகையினுடைய அத்தாரிட்டி, இடது காலாலத்தான் யமனை உதைச்சாரு. இது அருணகிரிநாதர் நமக்கு தெளிவாவே சொல்றாரு திருப்புகழ்ல. சிவபத்தினி கூற்றினை மோதிய பதசத்தினிங்கிறாரு திருவெட்கள திருப்புகழ். சிவபத்தினி கூற்றினை மோதிய பதசத்தினி மூத்த விநாயகி செகமிப்படி தோற்றிய பார்வதி அருள்பாலாங்கிறாரு. கூற்றினை மோதிய பதசத்தினி, கூற்றினா யமன், யமன மோதிய திருவடிகளை உடைய பராசக்தின்னு அருணகிரிநாதர் நமக்கு அடையாளம் காட்டுகிறார். அப்ப வந்து அருள்னு சாமி பண்ற எல்லா இடத்துலையுமே இந்த அம்மா தான் வந்து பண்ணுதுங்க. இந்த அம்மா தான் வந்து சுவாமியினுடைய அருள் வடிவாக இருக்கக்கூடியவள் இந்த பராசக்தி தான். கண்ணப்பர் நாயனார் புராணத்துல கூட முதல் கண்ணை எடுத்து வச்சப்ப எதுவும் நடக்கல, இரண்டாவது கண்ணை எடுத்தப்ப மட்டும் எதுக்கு நில்லு கண்ணப்ப நில்லு கண்ணப்ப நில்லு கண்ணப்பன்னு தடுத்தாங்க. அப்படி தடுக்கணும்னு நினைச்சிருந்தா முத கண்ணை குத்துறப்பே வந்து தடுத்திருக்கலாம்ல, எதற்கு ரெண்டாவது கண்ணு வரைக்கும் காத்திருக்கணும்? ஒரு கண்ணு ரத்தம் வந்தது எல்லாம் வந்து வேஸ்ட் இல்லை. முதல் கண்ணு, ஏன்னா முதல்ல கண்ணப்பர் வச்சது வலது கண்ணு, அதுவும் அந்த ஆள், இது அந்த ஆள் சரியான கல் நெஞ்சக்காரர், அவர் இதுக்கெல்லாம் மயங்கர ஆளே கிடையாது. கைலாயத்துல இது வச்சு சண்டையே வந்திருக்கு சுவாமிக்கும் அம்மனுக்கும். ஒரு சமயம் என்ன ஆயிருக்கு, சுவாமி வந்து என்ன சொல்லுவாரு, அவரவர் வினைக்கு ஏற்பத்தான் அவரவருக்கு அருள் பண்ணுவேன்பாரு. அம்பாள் என்ன சொல்றா, ஒருத்தர் வந்து நம் முன்னாடி இது வேணும்னு கண் கலங்கி நிற்கிற பொழுது அவர்களுடைய கண்ணீரை துடைத்தவர்களுக்கு அருள்வதுதானே நாம கடமைன்ட்டு அம்பாள் சொல்லுவா. ஏன்னா அது தாய் உள்ளம். அதனால தான் லலிதா சகஸ்ரநாமத்துல தொடங்கணும்னு லலிதா சகஸ்ரநாமத்தை தொடங்குகிற பொழுது அம்பிகைக்கு எத்தனை பேர் இருக்கு? காமாட்சி இருக்கு, மீனாட்சி இருக்கு, விசாலாட்சி இருக்கு, லலிதாம்பிகை, அந்த ஊரு லலிதாம்பிகை பேர் இருக்கு. எந்த பேரையும் வச்சு தொடங்கல. ஸ்ரீமாதான அவ தாய்ங்கிற ஒரு நினைவுல தான் லலிதா சகஸ்ரநாமத்தையே தொடங்குகிறார்கள். அப்ப வந்து அவ தாய், அந்த தாய் உள்ளத்துல அவ பேசுறா. சுவாமி தன் வந்து அம்பிகை ஊடல் தீராமல் வந்து அம்பிகை ஊடல் தீராமல் இருந்திருந்தால் சுவாமி அழுத்துன அழுத்துக்கு அன்னைக்கே ராவணேஸ்வரன் போய் சேர்ந்திருப்பான். ராம ராம அவதாரமே நடந்திருக்கிற தேவை வந்திருக்கு. ராம ராம அவதாரமே நடந்திருக்கிற தேவை வந்திருக்காது, அன்னைக்கே முடிஞ்சிருக்கும் கதை. அம்பிகை என்ன நினைக்கிறா, அடியார்களை உடனே போய் காப்பாற்றணும்னு நினைக்கிறது அம்பிகையினுடைய உள்ளம். அதனால சுவாமி வந்து வலது கண்ணை பெயர்த்து வைக்கிற, சுவாமிக்காக வலது கண்ணை பெயர்த்து வச்சுட்டாரு. இப்ப இடது கண்ணுல இருந்து ரத்தம் வருது. இடது கண்ணை பெயர்த்து வைக்கிற பொழுது அது அம்பிகையினுடைய அத்தாரிட்டி. அவ பார்க்கிறா, ஐயோ கண்ணை குத்தி வைக்க போறானேன்ட்டு அவ வந்து தடுக்கிறா, நில்லுன்னு குத்தி வைக்க போறானேன்ட்டு அவ வந்து தடுக்கிறா, நில்லு கண்ணப்ப நில்லு கண்ணப்பன் இடது கைதான் பிடித்து தடுத்தது. அது அப்படி இந்த அம்பிகைன்னு பார்த்தாலே அவ அருளே வடிவானவள். அவகிட்ட நீங்க என்னத்தை வேணா எப்படி வேணா எப்ப வேணா நீங்க கேட்கலாம், கேட்டதை கொடுக்கக்கூடிய கருணையின் வடிவாக இருக்கக்கூடிய அவள் அம்பிகை.
திருவண்ணாமலையில குரு நமச்சிவாயர்னு ஒருத்தர், அவருடைய குருநாதர் பெயர் குகை நமச்சிவாயர். ரெண்டு பேருமே நமச்சிவாயர், பேருக்கு வித்தியாசம் வேணுங்கிறதுனால அவருடைய பேர் குகை நமச்சிவாயர். இவருக்கு நமச்சிவாயம்னு தான் இருந்தது. குருநாதரே பெயர் சூட்டுகிறார், இனிமே நீ வெறும் நமச்சிறார், இனிமே நீ வெறும் நமச்சிவாயம் இல்ல, இந்த குகை நமச்சிவாயத்திற்கும் மிஞ்சிய குருவாயம் இல்ல, இந்த குகை நமச்சிவாயத்திற்கும் மிஞ்சிய குரு நமச்சிவாயம் நீனு குருநாதரே அருள் பண்ணுகிறார். அப்படி குருவை மிஞ்சின ஒரு சிஷ்ய பிள்ளை அவர். அந்த குருநமச்சிவாயரை என்ன பண்றார், அந்த குருநமச்சிவாயரனுடைய வரலாறு இங்க முழுவதுமாக பேசப்படவில்லை, நிறைய செய்திகள் இருக்குதுல. அந்த குருநமச்சிவாயரை என்ன பண்ணுகிறார், குகை நமச்சிவாயர் நீ வந்து திருவண்ணாமலையில இருந்து சிதம்பரத்துக்கு போ, நீ சிதம்பரத்துல செய்ய வேண்டிய பணிகள் எல்லாம் நிறையா இருக்கிறது, அதனால நீ சிதம்பரத்துக்கு போகணும்ட்டு குரு வந்து அனுப்பி வைக்கிறாரு சீடரை. இப்ப சீடரை திருவண்ணாமலையை விட்டு கிளம்புகிறார். மனசே இல்லை. ஏன்னா வந்து அங்குதான் அவர் இருந்த இடம், அவர் வாழ்ந்த பதி. எப்போதுமே வாழ்ந்த ஊரை விட்டு போறதுக்கு மனசே வராது. அவருக்கு மனசே இல்லாமல் ஒரு முறை அண்ணாமலையார் கோயிலை போய் வணங்கி விட்டு, அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்பிகையையும் வணங்கி விட்டு அவர் புறப்படலான்னு நினைக்கிறாரு. அப்போ அவருக்கு கடும் பசி. என்ன பண்றது, இந்த பசியோட புறப்பட முடியாது, சாப்பிட்டுக்கிட்டு தான் போகணும். அதனால என்ன பண்றாரு அவர், நேராக அவருக்கு நம்மளை போல குடும்பஸ்தனாக இருந்தால் அவர் வந்து அம்மாவை தேடி இருக்கலாம். அவர் வந்து ஒரு துறவி, ஒரு குரு துறவியா இருக்கிறதுனால அவர் என்ன பண்றாரு, ஜெகன்மாதாவை கூப்பிடுறாரு. நமக்குன்னா நம்ம மாதாவை கூப்பிடுவோம், அவர் ஜெகன்மாதாவையே கூப்பிடுகிறார். எப்படி கூப்பிடுகிறார்? அம்மா உண்ணாமுலை தாயே எனக்கு பசிக்கிறது, சோறு கொண்டு வான்னு கூப்பிட்டாரா. உண்ணாமுலை அம்மன் என்ன பண்ணா, அன்றைக்கு இரவு அர்த்தசாம பூசைக்கு படையலிட்டிருந்த சக்கரை பொங்கல் அப்படியே தங்க வாளியது, தங்க வாளியில சக்கரை பொங்கல், அந்த தங்க வாளியோடு அப்படியே சக்கரை பொங்கல் எடுத்துட்டு வந்து குருநமச்சிவாயருக்கு வழங்கினார். சாப்பிட்டாரு, ரொம்ப சுவையா இருந்துச்சு. உடனே ஒரு பாட்டு வருது அவருக்கு, அண்ணாமலையார் அகத்துக்கு இனியாலே உண்ணாமுலையே உமையாலே நன்னா நினைதோறும் போற்றி செய்ய நின்னடியார் மனைதோறும் சோறு கொண்டு வா. அவர் சாப்பிட்டாருல, நல்லா இருந்துச்சுல்ல. உடனே அவர் என்ன சொல்றாரு, நான் சாப்பிட்டது பத்தாது, நீ என்ன பண்ணு, உன்னையும் உன்னுடைய கணவரையும் இங்கு வணங்கி கொண்டிருக்கிற இந்த அடியார்கள் எல்லாம் இருக்கிறாங்கல்ல, இவங்க வீடுதோறும் நீ சோறு கொண்டு போங்கிறார். யார? அம்பிகைய ஊரு பூரா சோறு கொண்டு போய் வைக்க சொல்றாரு இவர். அம்பிகையும் வந்து அந்த சோறு என்கிற வார்த்தை இருக்கிறதே, இதற்கு நாம நினைக்கிறோம் சாப்பாடுன்னு மட்டும்தான் ஒரு அர்த்தம் இருக்குன்ட்டு. சோறுக்கு இன்னொரு பொருளும் இருக்கு, முக்தின்னு ஒரு பொருளும் இருக்கு சோறுக்கு. திருவண்ணாமலை எப்படிப்பட்ட தலம்? நினைக்க முக்தி தரக்கூடிய தலம். இங்க அவர் ரெண்டு விஷயம் சொல்றாரு. முதல்ல நேரடியா பொருள் எடுத்துக்கிட்டா நினைதோறும் போற்றி செய்ய நின்னடியார் உன்னை மனைதோறும் சோறு கொண்டு வா, உன்னை வணங்குகிற அடியார்கள் வீடுதோறும் சோறு கொண்டு போன்னு ஒரு பொருள். இன்னொரு பொருள் எடுத்துக்கிட்டா உன்னை நினைத்து போற்றி வணங்குகிறார்கள் அல்லவா இந்த அடியார்கள், இது நினைக்க முக்தி தரக்கூடிய தலம் அல்லவா, அந்த முக்தியை நீ வீடுதோறும் போய் கொடு.
ஒருத்தர் கும்பிட்டாருன்னா அவர் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் போய் முக்தி கொடுன்ட்டு அவர் பாடிவிட்டு பிரியா விடை பெற்று கொண்டு திருவண்ணாமலையிலிருந்து போறார். இது இங்கே மட்டும் நடக்கல. அவர் ஊர் ஊரா போய் சிதம்பரம் போற வரைக்கும் எந்த எந்த ஊர்ல எப்ப எப்ப பசிச்சாலும் அம்மாவை தான் கூப்பிடுவார். அம்பால ஒரு பாட்டு பாடி கூப்பிடுவார், அந்த அம்மாவை வந்து சோறு போடுவார். மின்னும் படி நின்ற உலகேசநாதரோடு மண்ணும் உமையவளேன்ட்டு பாடி என்ன சொல்றாரு? பொன்னின் கலையாலே தாயே என் கல் மனம் பிரியாத மலையாலே சோறு கொண்டு வாங்குறாரு. உமையவளை சோறு கொண்டு வர சொல்றாரு. இது வந்து இருடிவந்தனம்ங்கிற ஊர்ல அங்க சோறு போட்டா. அடுத்து அப்படியே விருத்தாசலத்துக்கு போறாரு நம்மாள். திருமுதுகுன்றம்னு நடுநாட்டு திருத்தலம் அது. விருத்தாசலத்துல போய் அங்கும் இரவாயிருச்சு, இங்கே ரொம்ப தாமதமாயிருச்சு. இரவு அந்த கோயிலில் போய் தங்குகிறாரு. தங்குகிற பொழுது பசிக்குது. அங்கே என்ன பண்றாரு, அங்க இருக்கிற அம்பாளுக்கு பெயரு விருத்தாம்பிகைன்னு பேரு. விருத்தாம்பிகைனா பெரிய நாயகி. அங்க இருக்கிற சுவாமிக்கு விருத்தகிரீஸ்வரன்னு பேரு, பழமலைநாதர். இது வந்து விருத்தாசலம் என்றாலே அது விருத்த காசி. வடநாட்டில் இருக்கிறது பாலகாசினா இங்க தென்னாட்டில் இருக்கிறது விருத்த காசி. அங்க இருக்கிறவ பாலாம்பிகை, இங்க இருக்கிறவ விருத்தாம்பிகை. அதனால இவர் என்ன பண்றாரு, அம்பிகை விருத்தாம்பிகை. விருத்தாம்பிகைனா வயசானவ, பெரியவன் அர்த்தம். அதனால என்ன பண்றாரு, பெரியவளேன்னு தான் பாடுறாரு. நன்றி புனையும் பெரிய நாயகி எனும் கிளத்தி, என்றும் சிவன்பால் இடக்கிழத்தி, நின்ற நிலை கிழத்தி, மேனி முழுநீள கிழத்தி, மலை கிழத்தி சோறு கொண்டு வா. பாட்டு பாடி முடிக்கிறாரா? பாட்டு பாடி முடிச்சு 10 நிமிஷம் ஆச்சு, இன்னும் ஆள் வரலை. எப்பவும் பாட்டு பாடி முடித்து அடுத்த நிமிஷமே வந்துருவா. இன்னைக்கு என்ன 10 நிமிஷம் ஆச்சு இன்னும் வரலையேன்ட்டு பார்த்தா அப்ப அம்பிகை அசரீரியா சொல்றா, நீ கிழவி கிழவின்னு சொன்னலப்பா, கிழவினால எப்படி வேகமா சோறு கொண்டு வர முடியும்? மொல்லமா தானே வர முடியும். நான் மொல்லமா 4 நாள் நடந்து நாளா அன்னைக்கு வரேன், நீ அது வரைக்கும் வந்து பசியோட காத்துருன்ட்டு சொல்றான். சரி, ஐயோ நாம கிழத்தின்னு பாடினதற்கு வேற ஒரு பொருள் இருக்குங்க. கிழத்தி என்றால் உரிமை உடையவள்னு ஒரு பொருள். ஆனா இன்னொரு பொருளும் இருக்கு, வயசானவனும் ஒரு பொருள். அம்பிகை வயசானவனு பொருள் கொண்டு விட்டாள். சரி, வயசானவனு பாடிட்டோம், அதுதானே விஷயம். வயசானவ இல்லை. முத்த நதி சூழும் முதுகொன்று உறைவாளே, பத்தர் பணியும் பதத்தாலே, அத்தர் இடத்தாலே, முற்றா முளைமேல் ஏறார வடத்தாலே சோறு கொண்டு வா. முற்றா இளமுளைமேல் ஏறார வடத்தாலே, முற்றா இளமுளைமேல் ஏறார வடத்தாலேனா இளையவளே, இளமார்பு உடையவளேன்ட்டு அர்த்தம். அப்படி இளையவளே சோறு கொண்டு வான்னாலா உடனே சோறு கொண்டு வந்து வச்சுட்டா. அந்த அம்பிகைக்கு பெயர் பாலாம்பிகைன்னு பேரு. விருத்தாம்பிகை என்கிறவள் வந்து முன்னாடி இருந்தவ பாலாம்பிகை, பின்பு அடியாருக்காகவே தோன்றிய அம்பிகை.
இன்னைக்கும் விருத்தாசலத்துல இரண்டு அம்பிகை சுவாமிக்கு. ஒன்று விருத்தாம்பிகை தனி கோயில்ல சுவாமிக்கு பக்கத்துல ஒரு தனி கோயில்ல இருப்பா. பாலாம்பிகை என்பவள் சுவாமியினுடைய சன்னதிக்கு அருகாமையிலேயே பிரகாரத்திலேயே இருக்கக்கூடிய அம்பிகை. அப்படி வந்து அந்த இரண்டாவது அம்பிகை எதுக்காக வந்தவ? ஒரு ஆளு கூப்பிட்டதுக்காக வந்தவ. அப்ப அம்பிகை விருத்தாம்பிகை உலகத்துக்காக வந்தவள் என்றால் பாலாம்பிகை ஒரு ஆளுக்காக வந்தவ. அப்போ ஒரு ஆளு கூப்பிட்டாலும் சரி, உலகமே கூப்பிட்டாலும் சரி, அவருக்கு எல்லாமே பிள்ளைகள் தான். ஒரு புள்ள கூப்பிட்டாலும் தாய் வருவா, 10 புள்ள கூப்பிட்டாலும் வரத்தான் செய்வா. அப்படிப்பட்டவள் தான் அம்பிகை.